இது நாகர்கோவில் நியூ பைபாஸ் ரோடு. மலையும் மலை சார்ந்த பகுதியுமா ஒரு அழகான ரம்மியமான இடம். சுற்றுவட்டார மக்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற அளவுக்கும் பொழுதுபோக்குற அளவுக்குமே மிக அற்புதமான இடமா இது இருக்குது. நாங்கள் நாகர்கோவிலில் போனது மேலபுத்தேரி யோகீஸ்வரமுடையார் திருக்கோவில். இங்கே ஒரு சித்தர் வந்து தங்கி பல அற்புதங்கள் செய்ததாகவும் கோவில் ஆலய வளாகத்திலேயே அவர் ஜீவசமாதி அடைந்திருக்காரு. அவரோட ஜீவசமாதியை சுற்றி ஒரு பெரிய புற்று வளர்ந்துருக்கு. அந்த புற்றை சுற்றி ஒரு நீண்ட மதில் சுவரை கட்டி அதையே இப்போது ஈஸ்வரனாக வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஆன்ம திருப்தி தரும் அற்புதமான அழகான அமைதியான ஆலயம் இது. நாகர்கோவில் பகுதி நண்பர்களும் நாகர்கோவில் போகிற நண்பர்களும் கண்டிப்பாக ஒரு முறை இந்த ஆலயத்தை போய் தரிசிங்க. ஓம் நமச்சிவாயம்.
பூரகமாய்.